வணக்கம் நேர்களே, ரெண்டாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திங்கட்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, திட்டமிட்ட செயலாற்றுங்கள். உறவுகளிடத்தே கருத்து முரண்பாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகளும் உண்டு. எனவே பொறுமை நிதானம் இருந்தால் இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். இடபராசி நேர்களே, குதூகலம் அதிகரிக்கும். எதிர்பாராத உதவிகள் உங்களை வந்தடையும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். ஆரோக்கியமான சூழல் தென்படுகிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். மிதுன ராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். கடகராசி நேர்களே, தன்னம்பிக்கை தேவை. தடைகள் வந்தாலும் சமாளிப்பீர்கள். பெரியோர் உதவிகள் மாற்றங்கள் உண்டு. தொழில் ரீதியில் புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். பாதிப்புக்கு இடமில்லை. தைரியமாக செயலாற்றுங்கள். சிம்மராசி நேர்களே, மனசோருக்கு இடம் கொடுக்காதீர்கள். தடைகள் தாமதங்கள் உங்களை வந்தடையும். வீண் விமர்சனங்களுக்கு உள்ளாக்க வேண்டிய சூழல் ஏற்படும். தைரியமும் இறை வழிபாடும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கன்னிராசி நேர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மன ரீதியில் இருந்த மனக்கவலைகள் அகன்று மகிழ்ச்சி கிட்டும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். திடீர் பிரயாணங்களால் நன்மை உண்டு. திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். வெற்றி உங்கள் பக்கம். துளாராசி நேர்களே, தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படும். புதிய முயற்சியால் வெற்றி அடைவீர்கள். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். கருத்து முரண்பாடுகள் கலைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படும். நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். விருச்சிகராசி நேர்களே, புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். மன ரீதியாக இருந்த கவலைகள் மறையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். மின்சாரத்துறையில் கையாள்வது கவனம். அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து நிதானத்துடன் செயலாற்றுங்கள். தனுசு ராசி நேர்களே, தடைகள் விலகும். ஆரோக்கியமான சூழல் தென்படுகிறது. பூர்வீக புண்ணிய சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். மகர ராசி நேர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மன ரீதியில் இருந்த கவலைகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படும். புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். பெரியோர்களால் பாராட்ட பெறுவீர்கள். கும்பராசி நேர்களே, செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும். நன்மைகள் தரக்கூடிய நல்ல நாள். மீனராசி நேர்களே, மகிழ்ச்சி நிலவக்கூடிய நல்ல நாள். மனதில் இருந்த கவலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தடைகள் விலகும். ஆரோக்கியமான சூழல் தென்படுகிறது. தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள்.